இங்கே வந்தால் எனக்கு பழைய சகோதரர்கள் எல்லாம் இங்கே வந்து கிடைச்சது எனக்கு இன்னும் சந்தோஷம். ஏன்னா ஓம் சாந்தியில் வந்து நாங்கள் அதிகமாக வெளியில் வந்து அவ்வளோ டச்சு கிடையாது. இந்த ஒரு ஃபேமிலி மட்டும்தான். இந்த ஃபேமிலியில் இருக்கிற சுற்றி இருக்கிறவங்களும் இப்போ எனக்கு ஒரு சகோதரர்கள் கிடைச்சிருக்குங்கும்போது, அதுவும் இந்த இங்கே அன்புக்குரிய நம்ம அம்பேத் பிரதர் வந்து உண்மையில நைட்டு அவர்கிட்ட பேசினது, அவர் சொன்னார் உங்ககிட்ட பேசினது எனக்கு திருப்தியாக இருக்குது, நான் நைட்டெல்லாம் அப்படியே யோசனை பண்ணேன்னு. ஆனால் அவர்கிட்ட பேசினது நான் உஷா கிட்ட கேட்டேன், ஏதாவது தப்பாக எடுத்துக்கிட்டாரா அப்படின்னு. அதனால மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்போ வரும்ப கூட நான் உஷா என்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி எனக்கு நிறைய சகோதரர்கள் இந்த மாதிரி எனக்கு தேடி கொடுத்துட்டு போயிட்டாரு அப்படின்னு. அவர் தேடி கொடுத்துட்டு போயிட்டாரு, ஆனால் அதெல்லாம் தக்க வைக்கணும் நீங்கள், அதுதானே பெருசு இல்லையா? எது ஒண்ணுமே நமக்கு வந்து கிடைச்ச ஒரு பொருளை நம்ம கைவிட்டுறக்கூடாது, அது நம்ம இறுக்கமா பிடிச்சுக்கணும். அந்த மாதிரி இப்ப இருக்கிற சகோதரர்கள் எல்லாமே இந்த சகோதரிக்கு ஆதரவா இருக்கிறத நினைக்கும் போது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுதான் நான் இப்படி பப்ளிக்ல வந்து ஒரு ப்ரோக்ராமுக்கு வந்தது, இதுதான் ஃபர்ஸ்ட் டைமு. அதுக்கு இவங்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி, ஓம் சாந்தி.
வகையில் வழிகளில் பல ஆளுமைகளை எனக்கு தந்து கொண்டே தான் இருக்குது. அந்த வகையில் நேற்று எதிர்பாராத விதமாக அந்நியாரை சந்திக்க போகணும்னு நான் நினச்சேன், போனேன். அது ஷைனி தான் சொன்னாப்புல, நேராக போயிட்டு அந்நியாரை பார்த்துட்டு தான் போகணும்னாப்புல. எதிர்பாராத விதமாக அவங்கள சந்தித்தேன். 10 நிமிடங்கள் என்னுடைய பயணங்களில் மிக முக்கியமான நிமிடங்களாக நான் கருதுகிறேன். அது பலவிதமான சுய பரிசோதனைக்கு உட்படுத்தக்கூடிய வார்த்தைகளை வாரி வழங்கியிருக்கிறாங்க. அதை கட்டாயம் என்னுடைய மனம் அசை போட்டு கொண்டிருக்கிறது, தொடர்ந்து அசை போடும். இது ஆகச்சிறந்த ஒரு ஆளுமையை சந்தித்ததில் இதுக்கும் நன்றி சொல்ல வேண்டியது அன்பு அண்ணா தான். தொடர்ந்து எல்லா வகையிலும் உறுதுணையாக இருந்துட்டு இருக்கிறாரு. இந்த நேரத்தில் அவரையும் நினைச்சு பார்க்குறேன், அண்ணியாரையும் நன்றியோடு நினைவு கூறேன். நன்றி, thank you so much.